ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவது எல்லா காலத்திலேயும் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து சென்ற பிறகும் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக பேசப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது, பேசப்பட்டு கொண்டேதான் இருக்கும் என்பதை அவர்களே ஒரு முறை தம் தோழர்களிடத்திலே சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஸ்மஊன், என்னுடைய எல்லா விஷயங்களையும் நீங்கள் என்னிடமிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். வயுஸ்மஉ மின்கும், அடுத்து உங்களிடமிருந்து என்னை பற்றி மற்றவர்கள் கேட்பார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பீர்கள். வயுஸ்மஉ மிம்மன் யஸ்மஉ மின்கும், அதை தொடர்ந்து வரக்கூடியவர்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் தம்முடைய தலாயிலுன் நுபுவா என்ற கிதாபில் இந்த ஹதீஸை பதிவு செய்து விட்டு சொல்வார்கள், இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅஜிஸாக்களில் ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அந்த பேச்சுக்கள் என்பது கியாம நாள் வரை முடிவுறாதுன்னு சொன்னாங்க. இப்ப கியாம நாள் வரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் மூலமாக உணர்த்தினார்கள். இந்த உம்மத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா காலமும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. பெருமானாருடைய ஹதீசுகளை ஒரு கூட்டம் திரட்டுறாங்க, அந்த ஹதீசுகளில் இருந்து பெறப்படுகிற சட்டங்கள் அதை ஒரு கூட்டம் திரட்டுறாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீசுகள், அவங்களுடைய வாழ்க்கை, அதை உம்மத்து ஏன் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னா, பெருமானாருடைய வாழ்க்கையை பேசினால் இந்த உம்மத்தினுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் துஆ செஞ்சாங்க. பிரபலமான ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, நல்லர் அல்லாஹு இம்ரஅன், அல்லாஹ் ஒரு மனிதனுடைய வாழ்வை அவரது முகத்தை அல்லாஹ் செழிப்பாக்கட்டும். நாலு விஷயம் சொன்னாங்க. சமிஅ மகாலத்தி, என் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்டார். ஃபவஆஹா, அதை நன்கு விளங்கினார். வஹஃபிஸஹா, அதை மனனம் செய்தார். ஃபபல்லகஹா, அதை பிறருக்கு எத்தி வைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையோடு நமக்கு நான்கு வித கடமைகள் இருக்கிறது. ஒன்று, பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பேசப்பட்டா அதை கேட்கணும். சமிஅ மகாலத்தி, பெருமானாருடைய வாழ்க்கையை முதல்ல கேட்கணும். அருமையானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை அது ஹதீஸுங்கிற பேர்ல வந்தாலும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வேறு எந்த கோணத்துல வந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையை முதல்ல கேட்கறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. ஏன்னா இந்த உலகத்துல பெருமானாருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செய்திகளை விட அழகான செய்தி எதுவுமே இல்லை.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்கள் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செய்திகளை விட நேர்வழி பெற்ற செய்தி எதுவுமே இல்லை. அவர்களே சொல்லுவாங்க, ஹைருல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதல் தான். அருமையானவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டா ஸலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லி. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சில பேர் சொல்லுவாங்க ரசூல் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி. இமாம் நவவி தன்னுடைய தஹதீபுல் லுகாத்துங்கிற கிதாப்ல சொல்றாங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்ன்னு இணைக்காம வெறும் ரசூல் என்று சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. சில பேர் சொல்றாங்க கால ரசூல் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹ் என்றுதான் சொல்லணும். ரெண்டாவதா சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை ஸலவாத்து இல்லாமல் சொல்வது அவர்களை இழிவுபடுத்துவதுன்னு சொன்னாங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொல்லும் போது சங்கடப்படக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இன்ன அவுலன் நாஸி பி யௌமல் கியாமா அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன். மறுமையில எனக்கு மிக நெருக்கமானவர்கள் என் மீது அதிகம் ஸலவாத் உரைப்பவர்கள். இமாம் அஹ்மது சொல்லுவாங்க, இந்த ஹதீஸுக்கு ரொம்ப ரொம்ப உரிமை கொண்டாட தகுதியானவர்கள் ஹதீஸ் கலை அறிஞர்கள் தான். ஏன்னா ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஹதீஸுகளை எழுதும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரு எத்தனை தடவை வந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதியிருக்கிறாங்க. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு எழுதாம பெருமானாருடைய பெயரை ஒரு இடத்துல கூட விட்டது கிடையாதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதனால? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சுப செய்தி நல்லார் அல்லாஹு இம்ரஅன். அப்ப பெருமானாருடைய வாழ்க்கையை கேட்கிறது, விளங்குறது, பாடம் செய்யறது, எத்தி வைக்கிறது அவர்களுக்கு அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சான். நான் இங்கே உலமாக்கள் இருக்கிறதுனால சொல்றேன், சில செய்திகள் பாமர மக்களுக்கு புரிவது கஷ்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, அதுக்கு ஹதீஸ்னு ஒரு பேரு. இந்த ஹதீசுகளை உலமாக்கள் எப்படியெல்லாம் எழுதுனாங்க, எத்தனை கோணங்கள்ல எழுதுனாங்க, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய இன்பத்தை பாருங்க. ஒரு ஹதீஸ் இருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அது குறைஷிகளுடைய சிறப்பு சம்பந்தப்பட்டது. அல் அஇம்மத்து மின் குரைஷ், தலைவர்கள் ஆட்சியாளர்கள் எனக்கு பிறகு குறைஷிகளாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ். இமாம் இப்னு ஹஜர் என்று ஒரு பெரிய ஹதீஸ் கலை அறிஞர் இருக்கிறாங்க. அவங்க காலத்துல அவங்கள்ட்ட சில மாணவர்கள் கேட்டாங்க, இந்த ஹதீஸை எந்தெந்த நபித்தோழர்கள் அறிவிக்கிறாங்க? இப்போ ஒரு ஹதீஸை பல நபித்தோழர்கள் அறிவிப்பாங்க, அவ்வளவுதான். ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டுட்டாரு. இமாம் இப்னு ஹஜர் ஒரு கிதாப் எழுதுனா, அந்த கிதாபுக்கு அவங்க வைத்த பெயர் என்ன? லஸ்ஸத்துல் ஐஷ் ஃபி துருக்கி ஹதீஸில் அஇம்மத்து மின் குரைஷ்.
எவ்வளவு அழகான பேர் பாருங்க, லத்தத்துல் ஐஷ் ஃபி துருக்கி ஹதீஸில் அஇம்மத்து மின் குரைஷ். அல் அஇம்மத்து மின் குரைஷ் என்கிற இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை யாரெல்லாம் அறிவித்திருக்கிறார்களோ அதை பத்தி ஒரு கிதாப் எழுதி அதுக்கு பேர் வைக்கிறாரு. இந்த ஹதீஸினுடைய அந்த தொடர்களை சொல்வதில் தான் வாழ்க்கையின் இன்பமே இருக்கிறதுன்னு சொல்லி. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செய்திகளை சொல்வதுன்னு சொன்னா உலமாக்களுக்கு அவ்வளவு பிரியம், அவங்களுடைய வாழ்க்கையினுடைய இன்பமே அதுலதான் இருந்துச்சு. அருமையானவர்களே, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு விஷயங்களை நாம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அருமையானவர்களே.